தகவலுக்கு நன்றி வேல்ராஜ், தொடர்ந்து இணைந்திருங்கள்னு கமாண்டு போட்டிருக்கீங்க. இரநூறு லைக் வந்திருக்கு. இப்போ அதே மாதிரி பாலிமர் நியூஸ் மாதிரி நம்ம இப்போ வாசிக்க போகிறோம். தீபாவளி அன்று திடுக்கிடும் உண்மை, மனைவியை பிளாஸ்டிக் ட்ரம்மில் அடைத்து புதைத்த கணவர். என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புருஷ பொண்டாட்டிக்கு இடையில ரெண்டு பேத்துக்கும் சண்டை வந்துட்டு இருந்திருக்கு. இவன் என்ன பண்ணி விட்டான், ஆத்திரத்தில் அடித்து கழுத்தை அமுக்கி மர்டர் பண்ணிட்டான். பண்ணி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, தீபாவளிக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ட்ரம்மில் வச்சு அடைச்சி பாலத்துக்கு கீழே உள்ள கும்மிடி பூண்டியில் கொண்டே போட்டு அமுக்கிட்டான். அமுக்கி புதைச்சி யாருக்கும் தெரில. தீபாவளி அதுவுமா அந்த பொண்ணோட அண்ணங்காரன், அந்த குழந்தைங்க ரெண்டு குழந்தை இருந்திருக்கு அந்த பொண்ணுக்கு, தாய் மாமன் பட்டாசை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கேன். நம்ம ஆள் இட்லியை பட்டையில் வைக்கிற மாதிரி தட்டு நிறையா அட்டிக்கு வச்சுட்டு மட்டன் கறியை சாப்பிட்டுவிட்டு உக்காந்துருந்துருக்கேன். கேட்டதுக்கு அவள் என்கிட்ட ஓடி போயிருப்பா, போட தேடுறா அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்களாம். போலீஸில் விசாரணை நடத்த சொல்லி அவங்க தம்பி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் விசாரணையில் இவர் ஆதங்கப்பட்டு சத்தமாக பேசுகிறேன் கோபமாக பேசுகிறேன்னு இவரே உண்மையை ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இவர் உண்மையை ஒத்துக்காட்டினா அந்த சம்பவம் தெரிஞ்சே இருக்காதான். கொட்டுற மலையில் டென்ட்டு கொட்டாய் போட்டு புதைச்ச இடத்துலேருந்து அந்த பாடியை எடுத்து அவரை வந்து கொலை விசாரணை, கொ கொலை கைதி, இது பேர் என்ன, அவர் பேரை வந்து இது கொலை கேஸை போட்டு இப்போ வந்து கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரை வந்து சிறையில் அடைச்சிருக்காங்க. புருஷன் பொண்டாட்டினா எப்படிடா இருக்கணும்? அவங்க உன்னை அடிக்கணும், நீ அடி வாங்கணும், அவங்க உன்னை அடிக்கணும், நீ அடி வாங்கணும், இப்படி தான்டா இருக்கணும். நமக்காக குடும்பத்தை விட்டுட்டு நமக்காக வந்து நமக்கு பிள்ளைங்களை பெற்று கொடுத்து நமக்காக ஆக்கி போட்டு துணியை மணியை துவைச்சி வச்சு நமக்காகவே அவங்க அம்மா அப்பாவை விட்டுட்டு வந்துருக்காங்க. அவங்களுக்காக ஒரு அடி கூட வாங்கலாம். எனக்கெல்லாம் என் பொண்டாட்டி கத்தி எடுத்து ஒரு குத்து குத்துனா சத்தம் போடாமல் ஆஸ்பத்திரியில் போய் ஒரு தையலை போட்டு வந்து பேசாமல் நான் வாட்டுக்கு இருந்துட்டேன். முழுக்கை சட்டை தான் போட்டேன், ஒரு வேலுக்கும் சொல்லலையே. அந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி அடிச்சுக்காதீங்கடா, கவனமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அவனுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம்? இன்னும் கமாண்ட்லலாம் பார்த்தேன், தண்டனைகள் அதிகமானால் தான் குற்றங்கள் குறையும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இந்த மாதிரி மனைவியை கொன்று புதைத்த கணவனை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கருத்தில் சொல்லுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.